இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universal voice three six nine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என்னால் நேற்று வீடியோ போட முடியல. ஓகே, இன்றைக்கி பார்த்துட்ருக்க உங்களுக்கு என்ன மெசேஜ் வந்து கண்டிப்பாக ஸ்பிரிச்சுவல் டீம் என்ன கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் இன்றைக்கி நம்ம அழகாக பார்க்க போகிறோங்க. கடவுளை கும்பிட்டுக்கோங்க. மூச்சு இன்ஹேல் எக்ஸேல் பண்ணி நீங்கள் இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கடவுள் உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வாவ், இந்த கார்டு வந்து நிறைய விதமான ஒரு துரோகமாக இருக்கட்டும், ஒரு பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக வந்து இது புது சேனலு, அதனால வந்து நிறைய நெகட்டிவிட்டியாக இருக்கீங்க நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு கார்டே வந்து பயங்கரமான ஒரு அடி வாங்கியிருக்கீங்க. அதை வந்து குறிக்கிற மாதிரி இருக்குது. நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய ரீடிங் பார்த்து நீங்கள் வந்து மைண்ட் லெவலில் அப்புறம் வந்து ஹார்ட் லெவலில் உங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு வூண்ட்ஸ் எல்லாம் ஹீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக பாசிட்டிவிட்டி கொண்டு வரணும். ஏன்னா ஃபஸ்ட்டு கார்டே வந்து ரெண்டுமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நிறைய காயங்கள்ங்க, நிறைய பெயின், நிறைய வலி. உங்களை நிறைய பேர் ஏமாற்றிருக்கலாம், நம்ப வச்சு ஏமாற்றிருக்கலாம். அதனால அதோட பெயினை வந்து உங்களால் தாங்கிக்கவே முடியல. எவ்வளோ காலம் இவங்க வந்து இப்படியே நடிச்சிருக்காங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் உங்கள் வாழ்க்கையில். எப்படி இவங்களால நடிக்க முடியுது, எப்படி இவங்களால செய்ய முடியுது அப்படிங்கிற நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்குங்க. இது எல்லாமே நீங்கள் ரொம்ப நம்பி அவங்க மேலே நம்பிக்கை வச்சு அவங்க பண்ண ஒரு துரோகம் தான் இப்போதைக்கு நீங்கள் இந்த பெயினோட நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க இருக்கீங்க. அதனால தான் இவ்வளோ ஒரு ஏமாற்றமான ஒரு செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ் மாதிரி வந்திருக்கு. நிறைய ஏமாற்றம்ங்க உங்கள் வாழ்க்கையில் வந்து டிசப்பாயின்மெண்ட்டு தான். இது எல்லாமே இப்போதைக்கு நீங்கள் தற்போதைய உங்களோட சுச்சுவேஷன் தான் இப்போ காமிக்குது. நிச்சயமாக உங்களை ஏமாற்றினவங்க, உங்களை வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டதா நினைக்கிறவங்க வந்து பேசலாங்க, பேசி ஜெயிச்சிருக்கலாம். உங்களை ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ப வச்சு ஏமாற்றிருக்கலாம். அவங்க வந்து இந்த சுச்சுவேஷனில் ஜெயிச்சிருக்கலாங்க. ஆனால் கடவுளோட அந்த ஒரு அந்த ஒரு லெசன் இருக்குது பாருங்கள், அது வந்து கண்டிப்பாக விடாதுங்க. அவங்களுக்கு உண்டான லெசன் கண்டிப்பாக அவங்க படிப்பாங்க. நீங்கள் இன்றைக்கி சோகமான ஒரு மனநிலையில் இப்படி பண்ணிட்டாங்களே இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வரணும்னு இருக்குது. அது வந்தால் தான் நம்மளுடைய சோல் பர்பஸுக்காகவும் சோல் ஜேர்னிக்காகவும் நம்ம கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவும் தாங்க நம்ம வாழ்க்கையில் வருது. அதனால சில லெசன் வெளியில் வந்திருக்கு அப்படின்னா கடவுளை மட்டும் நினச்சி உங்களுக்குள்ளே வாங்க. சோல் ஜேர்னி, சோலோட பர்பஸ், சோல் என்ன தேடுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் தேடி உங்களுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பீரியடை வந்து நீங்கள் கொஞ்சம் கடவுள் கையை பிடிச்சிட்டு நீங்கள் நகர்த்திட்டு போகும்போது உங்களுக்கான நீங்கள் இனிமேல் வந்து கவலைப்பட்டுட்டு உட்காந்துருந்தா இது வேலைக்கு ஆகாதுங்க. அவங்க ஏன் இப்படி பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு உண்டான நியாயம் கடவுள் கொடுக்கல அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கான பாதையை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணும்போது அவங்களுக்கான அடி அங்கே விழுகும். அதனால நீங்கள் ரொம்பலாம் கவலைப்பட்டுட்டுலாம் இங்கே உட்காந்துட்டு இருக்க வேணாங்க. புரிஞ்சுக்கோங்க, உங்களை சுற்றி யார் இருக்காங்க அப்படின்னு இவ்வளோ நாள் புரிஞ்சிக்காமல் இருந்தீங்க. இது எல்லாமே அழகாக தெரிஞ்சிருச்சு. கடவுளோட அந்த ஒரு thanks சொல்லுங்கள், அவ்வளோதான். கடவுள் இல்லைன்னா இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்கவே முடியாது. இன்னும் எத்தனை நாள் உங்களை ஏமாற்றிட்டு இருப்பாங்க சொல்லுங்கள். அதனால் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த கார்டு என்ன வந்திருக்குன்னு பாருங்கள். நெகட்டிவிட்டி போடாதீங்க, பாசிட்டிவிட்டிக்குள்ளே வாங்க, வெளியில் வாங்க. இது பிரச்சனைலாம் பிரச்சனை இல்லை, கடவுள் இருக்காங்க. இந்த பிரச்சனையெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நம்பணுங்க கடவுளை. வாவ், இதுக்கு மேலே என்னங்க வேணும்? Ace of cups. ஒரு அன்பு காமிச்சு உங்களை ஏமாத்திருந்தாலும் சரி, ஒரு எந்த விஷயம் வந்து உங்களை நம்ப வச்சு உங்களை வந்து உன் மேலே ஆசையாக இருக்கேன், உன் மேலே பாசமாக இருக்கேன் அப்படின்னு நடித்து ஏமாத்திருக்கலாம். இது கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், எந்த உறவாக இருந்தாலும் சரி, காதலர்கள் உறவாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப் உறவாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து உங்களை நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க அப்படின்னா இப்போதைக்கு சரியான பாடம் வந்து நீங்கள் உங்களுக்கு அடி மேலே அடி விழுந்திருந்தாலும் கடவுள் சொல்கிறாங்க, உனக்கு அழகான ஒரு எப்பயுமே ஒரு நிலையான ஒரு ஸ்டேபிளான ஒரு அன்பு வந்து நான் உனக்கு வாரி வழங்க போகிறேன். அதுக்கு உண்டான தகுதியான ஒரு பர்சன் உன் வாழ்க்கைக்குள்ளே கண் ஃபஸ்ட்டு கண்டிப்பாக கொண்டு வருவேன். உன்னை நீ நம்ப செல்ஃப் லவ் ஃபஸ்ட்டு கொண்டு வா. உனக்குள்ள செல்ஃப் லவ் நீ கொடுக்க கொடுக்க தான் உன்னை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற ஒரு பர்சனை உன்னால் அட்ராக்ட் பண்ண முடியும். உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தாலும் அதை நீ தான் அட்ராக்ட் பண்ணுற, தவறான ஒரு விஷயம் நடந்தாலும் அதையும் நீ தான் அட்ராக்ட் பண்ணுற. அதனால உன் வாழ்க்கையில் இருக்கிற அந்த இமோஷன்ஸை வந்து இப்போதைக்கு இமோஷன் லெவலில் அன்அவைலபிள் பீப்புள், அதாவது இமோஷன் லெவலில் அன்அவைலபிள் பீப்புளுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்கள மாற்றணும், இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை விட்டு எமோஷ்னலி அன்அவைலபிள் பீப்புள்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது வந்துன்னா அவங்கக்கிட்ட எதுவுமே இருக்காது, இரக்க குணம் இருக்காது, நம்மளை பற்றி ஒரு ஒரு கேரிங்னஸ் இருக்காது, நம்ம மேலே ஒரு அன்பு பாசம் எதுவுமே இல்லாதவங்க கிட்ட போய் நீங்கள் வந்து நான் இவ்வளோ நாள் வந்து உன்னை உண்மையாக நம்பினேனே, என் மேலே பாசம் வச்சியே, என் மேலே வந்து காதல் வச்சியே, இதெல்லாம் பொய்யா நடிச்சுட்டு எப்படி என்னை விட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. அவங்கக்கிட்ட சுத்தமாக ஜீரோ பர்சன்ட்டுங்க. உங்கள் மேலே உண்மையான காதலும் இல்லை, அவங்க மேலேயே அவங்களுக்கு லவ் இல்லைங்க. ஒன்று மாற்றி ஒன்று போகக்கூடிய ஒரு லவ்வை நினச்சிட்டு இருக்காதிங்க. உங்களை வேணான்னு சொல்கிறவங்க விட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டுருங்க. உங்களை தேடி ஒரு அழகான ஒரு லவ் வருங்க, கண்டிப்பாக அது கடவுள் கொடுப்பாங்க. அது நிறைய பேருக்கு நியூ லவ்வாக கூட இருக்கலாம். உங்களை புரிஞ்சிக்காமல் போனவங்க கண்டிப்பாக உங்களோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், அல்லது எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் உங்களோட அருமை தெரியணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை செல்ஃப் லவ் பண்ணி தரமாக நிற்கணுங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கும்போது தான் கடவுளோட அந்த ஒரு அன்பு அப்படியே வழியுது பாருங்கள். ஒரு அழகான ஒரு அன்பான ஒரு ஒரு வாழ்க்கைக்கு தான் நீங்கள் இப்போ யோசிச்சுட்ருக்கீங்க. எனக்கு அன்பு பண்ண யாருமே இல்லை, எனக்கு காதல் உண்மையாக வந்து என் வாழ்க்கையில் நான் அன்பை தான் தேடுறேன், அந்த அன்பு உண்மையான அன்பு காதல் பாசம் இதெல்லாம் என்னை சுற்றி இருந்தவங்க யாருமே கொடுக்கல அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு செல்ஃப் லவ் பண்ணி செல்ஃப் டேக் கேர் பண்ணுங்கள். உங்களுக்கான விஷயங்கள் வந்து பண்ண பண்ண கண்டிப்பாக உங்களை பார்த்துக்கிறதுக்கு நமக்கு நிறையா இருக்கும்போது தாங்க அதை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நிறைய நல்ல நல்ல ஒரு உண்மையான ஒரு அன்பு நமக்குள்ளே வருங்க. உங்களை விட்டு போன அன்பு பொய்யான அன்புங்க. அது போட்டு விட்டுருங்க, அதை let go பண்ணிடுங்க, மறந்துடுங்க, மன்னிச்சு விட்டுருங்க. உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நோக்கி நீங்கள் போங்க. செல்ஃப் லவ் பண்ணிக்கோங்க. நிறையா எக்ஸசைஸ் பண்ணி தரமாக உங்கள் ஸ்டாண்டர்ட் என்ன, பவர் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ ஒரு சுச்சுவேஷன் வருது. அதனால இந்த சுச்சுவேஷன் எல்லாமே நல்லது தான். அதனால் கடவுள் கொடுக்குறாரு அப்படின்னா கஷ்டங்களை கடவுள் கொடுக்கல, நம்மளுடைய கர்ம பலன் மூலமாக தான் நம்ம ஒவ்வொரு கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு வரோம். அதனால நிச்சயமாக நல்ல வாழ்க்கை இருக்குங்க. ஒரு சந்தோஷமான ஒரு அன்பான ஒரு துணை உங்கள் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக வந்து கிடைப்பாங்க. அதெல்லாம் வந்து சரியாகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே இருக்கிற அந்த இன்னர் சைல்டு வூண்ட்ஸ் எல்லாம் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் இப்போ இருக்கிற அந்த கவலை, கண்ணீர், கஷ்டம், இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் ஹீல் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு செல்ஃப் லவ் நிறையா பண்ணி உங்களுடைய கோல் நோக்கியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதை டைவர்ட் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் எது முக்கியம் அப்படிங்கிற ஒரு பயணத்தை நோக்கி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக அது மாதிரி போகும்போது கடவுளுடைய ஒரு அழகான ஒரு அன்பு கொடுக்குற ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருதுங்க. சூப்பராக இருக்குது கார்டு, பயங்கரமாக இருக்குங்க, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. அடுத்தது நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வாவ், இது வருது, வருவேன்னு சொல்லுது. இந்த கார்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிங் ஆஃப் கப்ஸ் மாதிரி, உங்களுக்கு queen of cups, king of cups மாதிரி உங்களுக்கு வந்து தரமான ஒரு அன்புங்க. வாரி வாரி உங்களை வந்து நியாயமாக உங்களுக்கு வந்து எப்படி உங்களை பார்த்துக்கணும், எப்படி உங்களை அன்பாக இருக்கணும். ஒரு கிங்குன்னா எல்லாத்துக்கும் நியாயமாக இருக்குங்க. உங்களுக்கு ஏமாற்றணும், இப்போதைக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் ஏமாற்றிருக்கலாம். ஆனால் இப் இனிமேல் வரக்கூடிய ஒரு கிங்கு அல்லது கர்மாவில் இருக்கிற அந்த ஒரு பர்சன் வந்து மாறி உங்களுக்கே வந்து கிங்காக கூட மாறலாம். அது வந்து கடவுளோட பிளானுங்க. இப்போ வந்து எல்லா பிளானும் உங்களுக்கு ரிவீல் ஆகணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு செல்ஃப் லவ் பண்ணணுங்க. உங்களுக்குள்ளே வாங்க. ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்காக தான் நம்மளை சுற்றி இவ்வளோ விஷயங்கள் வருதுங்க. செல்ஃப் லவ் பண்ணி உங்களுக்கு உண்டான அந்த ஒரு கோல் நோக்கிய பயணம் நீங்கள் போகும்போது உங்களுக்கு இருக்கிற அத்தனை கஷ்டங்களையும் கடவுள் சரி பண்ணுறாங்க. இங்கே நீங்கள் சரி பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுக்கும்போது தான் நமக்கு தலைவலி, கஷ்டம், பெயின் எல்லாமே, சஃபரிங் எல்லாமே வருதுங்க. எல்லாத்தையும் தூக்கி கடவுள் காலடியில் போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் ஒர்க்கு பார்த்து போகும்போது அவர் அழகாக வந்து அதை சரி பண்ணிடுறாருங்க. அதனால் நிச்சயமாக அழகான ஒரு கிங் ஆஃப் கப் மாதிரி வாரி, கிங்கு கிட்ட எப்படிங்க இருக்கும் அபண்டன்ஸு, கிங்கு கிட்ட எப்படிங்க இருக்கும் அன்பு, வாரி வாரி எல்லாருக்கும் கொடுத்தாலும் இன்னும் நிறையா இருக்கும் தெரியுங்களா? அந்த மாதிரி ஒரு அன்பான ஒரு பர்சன் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வராங்க. எதை குறித்தும் இனிமேல் நீங்கள்லாம் கவலை பண்ணுங்கிற ஒரு இதுவே கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன கார்டு வந்தது, இந்த ரெண்டாவது கார்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மோசமான கார்டு வந்தது. இந்த ரெண்டாவது கார்டு கடவுளே கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பர்சனை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. அதனால ஏ ஏற்கனவே வந்து கார்மிக்காக இருக்கிற சில பர்சன்ஸ் வந்து அடிபட்டு மிதிப்பட்டு கடவுள் லெசன் கற்றுக் கொடுத்து உங்ககிட்ட திருந்தியும் வராங்க. சில பர்சன்ஸ் வந்து உங்கள் வாழ்க்கையை விட்டு கார்மிக்காக இருந்தால் அவங்க உங்கள் வாழ்க்கையை விட்டும் போகிறாங்கங்க. நீங்கள் வந்து உங்கள் கோல் நோக்கிய பயணம் போகிறீங்க. சில பேர் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்குள்ளே வரீங்க. சில பேர் வந்து உங்களுக்கு செல்ஃப் லவ் கொடுத்து உங்களை பற்றி நிறையா விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பிக்க தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்களுடைய பவர் என்ன, ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் கோல் நோக்கிய பயணமும் சில பேர் போகிறீங்க. கண்டிப்பாக இது எல்லாமே டிவைனோட ஒரு பர்பஸ்னால தான் இதெல்லாம் நடக்குது. நீங்கள் உங்களோட பர்பஸ் என்ன, உங்களுடைய நோக்கம் என்னங்கிறத இந்த உலகத்தில் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டம் வருது. கஷ்டம் வந்தால் நல்லதுதான்னு கடவுளை வந்து thank பண்ணுங்கள். உங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்துலையும் நிறைய கிராட்டிடியூடான விஷயங்கள் கடவுள் கொடுத்துருக்காங்க. தினமும் நன்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்குது கார்டு. கடவுளோட கைடன்ஸ் என்னங்கிறத பார்க்கலாமா? நம்ம ஆஞ்சநேயரோட அந்த ஒரு கைடன்ஸ் ரொம்ப முக்கியங்க வாழ்க்கையில். ஏன்னா கடவுளோட அந்த ஒரு அருள்வாக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே கார்டு வந்து விழுது. இன்டெகிரிட்டி. உங்களோட செயல் தான் உங்களுடைய உங்களை வந்து நிர்ணயிக்கிறது. அதனால் நீங்கள் எந்த செயல் பண்ணுறீங்க, ஒரு இன்டெகிரிட்டி அதோட ஒரு பர்பஸ்ஃபுல்லாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகணுங்க. இடையில வந்த விஷயங்கள் உங்களுக்கு பாடம் கொடுக்கலாம், யாராவது வந்து உங்களை வந்து திட்டிட்டு போகலாம், யாராவது மனவேதனை கொடுக்கலாம். அதெல்லாம் உங்களை வந்து காயப்படுத்தக்கூடாதுங்க. யாரோட ஏச்சுக்கள் பேச்சுக்களாக இருக்கட்டும், யாரோட செயலாக இருந்தாலும் உங்களுடைய உங்களுடைய சந்தோஷத்தை பாதிக்கிற விதமாக அவங்கள அலோவ் பண்ணக்கூடாதுங்க. பவுண்ட்ரி செட் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணும்போது யார் வேணாலும் வந்து ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்துட்டு உங்களை காயப்படுத்தினா அந்த கஷ்டத்துலேயே ஸ்டக்காகி நீங்கள் நிற்கக்கூடாது. அதுக்கு உண்டான பர்சன் நீங்கள் கிடையாதுங்க. இன்டெகிரிட்டியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் வந்து மனசு ஒருநிலைப்படுத்தி body mind and soul integration நீங்கள் கண்டிப்பாக முக்கியமான ஒரு விஷயங்க. அதை வந்து இன்டெகிரேஷனாக பர்பஸ்ஃபுல்லாக உங்கள் வாழ்க்கையை கொண்டு போங்க. அதுக்கு தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. இதுதான் வந்து நம்ம ஆஞ்சநேயரும் ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. ஒரு ஒரு பாடி மைண்ட் அண்ட் சோல் இதை அலைப்பாயாமல் எந்த கஷ்டத்தை நோக்கியும் போகாமல் ஒரே கண்ணோட்டத்தில் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதே கண்ணோட்டத்தில் அதே மாதிரி நீங்கள் உண்டான ஃபீலிங் அண்ட் எனர்ஜி எல்லாமே போடுங்க அப்படிங்கிறாங்க. நிச்சயமாக வந்து கடவுளோட அந்த சாங்லாம், ஜெய் ஆஞ்சநேயா குறித்த சாங்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் பாடுங்க. கடவுளுக்கு ஆராத்தியெல்லாம் வந்து கொடுப்பாங்க சனிக்கிழமை அன்னைக்கு. அதெல்லாம் போய் கேளுங்க, அதிலெல்லாம் வந்து கலந்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து ஆஞ்சநேயரோட வரம் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாங்க. இன்றைக்கி பயங்கரமான ஒரு ஸ்ட்ரென்த் தாங்க. உங்களை சுற்றி என்ன நடந்தாலும் அதெல்லாம் கவனிக்காதீங்க. உங்களோட பர்பஸ் என்ன அப்படிங்கிற விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உன்னை சுற்றி நடக்கிற அத்தனை விஷயத்தையும் நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு கடவுளே வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ அழகான ஒரு பிளெஸிங் இல்லை? பகல் நேரத்தில் இவ்வளோ அழகான ஒரு பிளெஸிங் நமக்கு வந்து கடவுளே வந்து கொடுக்குறாங்க. என்ன வந்துருக்குன்னு பார்க்கலாம். Take risk. சில நேரத்தில் ரிஸ்க் எடுக்க நம்ம பயப்படுறோம் தெரியுங்களா? அந்த ரிஸ்க் வந்து எடுக்கலாம், ஏன்னா கடவுள் வந்து கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் கம்ஃபர்ட் ஜோன் விட்டு நிறைய பேர் வெளியிலவே வரலைங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு இந்த ஜோனில் இருந்தால் நான் எவ்வளோ அடி வாங்கினாலும் இந்த அடியெல்லாம் வாங்கி நான் பழகிட்டேன், இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்துக்கிறேன், இதை விட்டு வெளியில் தாண்டி போய் ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஏதாவது ஒரு ஆபத்தில் போய் மாட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணிவிட்டு எந்த ஒரு விஷயமே நீங்கள் வந்து பண்ண மாட்டீங்க. ஒரு கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியில் வரும்போது தான் நமக்கான லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன், நியூ பிகினிங் எல்லாமே அங்கே இருக்குது. அதனால ஆப்பர்ச்சுனிட்டியும் நிறையா அங்கே தான் இருக்குது. உங்களுடைய வளர்ச்சிக்கும் அதுதான் முன்னேற்றத்திற்கும் உண்டான பாதையே அங்கே தான் இருக்குது. மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிங்க, கம்ஃபர்ட் ஜோன் விட்டு பயத்தெல்லாம் விட்டு வெளியில் வாங்க. ஏன்னா தைரியத்தை கொடுக்குறாரு பாருங்க. அந்த ஆஞ்சநேயரே எவ்வளோ பெரிய ஒரு சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வராரு பாருங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் நமக்கும் இருக்குங்க. அந்த ஆஞ்சநேயரோட ஃப்ரீக்வன்சிக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி பகவான் ஆஞ்சநேயர்கிட்ட காலில் விழுந்து எனக்கு உங்களோட ஃப்ரீக்வன்சி, எனக்கு தைரியத்தை கொடுங்க, எனக்கு தன்னம்பிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஆஞ்சநேயருக்கு ரெட் கலரில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்டு, ப்ளம்ஸாக இருக்கலாம், அப்புறம் வந்து பொமெக்ரானட்டாக இருக்கலாம். இதை வந்து கொடுங்க. நீங்கள் கண்டிப்பாக அவருக்கு கொடுக்கும்போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். உங்களுக்கான ஸ்ட்ரென்த்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. இன்றைக்கி ரீடிங் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஜெய் அனுமான் டைப் பண்ணுங்கள். Thank you universe போடுங்க. எப்பயும் நல்லதே நினைங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். Thank you.